Hello friends, good morning. இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங். இன்றைக்கி என்ன லன்ச் பாக்ஸ் செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் வந்து மல்லி துவையல் செய்யலான்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு அரை வெங்காயம் அரை தக்காளி போட்டுக்கோங்க. நான் ஒரு கை மல்லி இலை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூட கொஞ்சம் புளி, கொஞ்சம் வெள்ளைப்பூடு, நாலு காஞ்ச மிளகாய் போட்டிருக்கிறேன். போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. லேசாக வதங்கினா போதும். வதக்கி கொஞ்சம் ஆறுறதுக்காண்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். மல்லி இலை நிறைய இருந்துச்சுன்னா நீங்கள் வெறும் மல்லி இலையை வச்சு மட்டுமே பண்ணலாம், வெங்காயம் தக்காளி தேவையில்லை. நான் வந்து ஒரு கை மட்டும் எடுத்துருக்கிறதுனால இவ்வளோ தான் எடுத்துருக்கிறேன். இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ரசம் வைக்கிறதுக்காண்டி மிளகு, சீரகம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, கொஞ்சம் தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிறேன். இது புளி ஊற வச்சுருந்தேன். அந்த நம்ம அரைச்சதை இது இது கூட கலந்து தாளிச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், ரசம் ரெடி ஆயிரும். லேசாக எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வத்தல் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் காயப்பொடி போட்டுக்கோங்க. உப்பு, மஞ்சள் பொடி போட்டுட்டு மேலே மல்லி இலை போட்டுக்கோங்க. சுற்றி கொதிச்சு வர சுற்றி கொதிக்கிற மாதிரி வரும்ல, அந்த டைமில் ஆஃப் பண்ணிடுங்க. ரசம் ரெடி ஆயிரும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரசம். நான் வந்து எல்லாத்தையுமே நல்லா மையாக அரைச்சிருவேன். அப்போ தான் எதுவும் எடுத்து வைக்க வேண்டாம் வெளியில். இல்லைன்னா கடுகு சீரகம் எல்லாம் எடுத்து வைக்கிற ஆளுங்க தான் எங்கள் வீட்டில். அதனால தான் எல்லாத்தையும் ஒன்று போல் அரைச்சி ஊற்றிடுவேன். இப்போ அதுக்கு பிறகு வெண்டைக்காய் கூட்டு பண்ணலான்னுட்டு வெண்டைக்காய் நறுக்கி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், ஒரு பச்சை மிளகாய், அந்த அரை வெங்காயம் போட்டுக்கோங்க. அப்புறம் வெண்டைக்காவை ஒன்று போல் நறுக்கி வச்சுருக்கிறேன். அதை போட்டுட்டு சிம்லேயே வச்சு வேக வைங்க. ரொம்ப கலரிட்டே இருக்க வேண்டாம். உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் நல்லா வேகட்டும். சிம்லேயே வேகட்டும். இப்போ நம்ம மல்லி இலையை அரைச்சிட்டு இதை நம்ம வந்து அடுத்து தாளிக்க போகிறோம். அதுக்கு கடுகு, சீரகம் போட்டுட்டு இதை வந்து ஊற்றிட்டு சிம்லேயே வச்சு நல்லா வேகட்டும். நல்லா கலர் மாறி வரும். அந்த அது வரைக்கும் வேகணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வர்ற அளவுக்கு வேகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இது சிம்லேயே வச்சு வே வேக வைங்க. ஹை ஃப்ளேம்லலாம் வச்சிடாதீங்க. மூடி வச்சு வேக வைங்க. அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இப்போ இது கூட மசாலாவுக்கு என்னெல்லாம் சேர்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி உப்பு மஞ்சள் சேர்த்துருக்குறோம். இன்னும் வந்துட்டு சில்லி பவுடரும் மல்லித்தூளும் சேர்த்துருக்குறேன்.
விழுப்புரம் மாவட்டம் பின்னவலூர் பகுதியிலிருந்து மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
நல்லா வேகட்டும்.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விழுப்புரம் மாவட்டம் கீழவெளிநல்லூர் அருகே பின்னவலூர் அருகே
ஒரு கொஞ்சம் மூளை சில்லி, ஏன்னா ஆல்ரெடி நம்ம மிளகா போட்டிருக்குறோம். அதனால் கொஞ்சம் மூளை சில்லி பொடியும் மல்லி பொடியும் போட்டுக்கோங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில் உயிரிழந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம்.
போட்டுட்டு லேசாக கலரிட்டு மறுபடியும் சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும்.
கண் அருந்த இருந்து மூன்று பேர்
அப்புறம் லாஸ்ட்டாக தேங்காவை போடணும். அதுக்கு வந்து தேங்காய் துருவி கொஞ்சம் வச்சுக்கோங்க.
விழுப்புரம் மாவட்டத்தில்
அடுத்து காலையில் டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா இட்லியும் தேங்காய் சட்னி பண்ணலான்னுட்டு இட்லி ஊற்றி வச்சுருக்கிறேன். இடையிலே காஃபியும் போடணும். காஃபி குடித்து முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து தான் சட்னி வைக்கணும்.
கடந்த வாரம் இடம்பெற்றிருந்த.
இட்லி வெந்துட்டுருக்குது. இப்போ நம்ம தேங்காய் போட்டுடலாம். தேங்காய் பூ லேசாக போட்டுட்டு ஆஃப் ஒரு கலர் கலரிட்டு ஆஃப் மூடி வச்சுருங்க, சரியாக வந்துடும். இது நம்ம வந்து வெறும் ரைஸ்க்கு மட்டுமே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். என் ஹஸ்பண்ட் வெறும் இட்லிக்கு மட்டும் வச்சு சாப்பிட்டு போயிருக்காங்க. சட்னி கூட இந்த கூட்டும் வச்சு சாப்பிட்டு போயிருக்காங்க. டீ குடிச்சிட்டு தான் அதுக்கு பிறகு தான் வந்து வேலை பார்க்கணும். இட்லி ரெடி ஆகிட்டு இன்னும் சட்னி மட்டும் வைக்கணும், லஞ்ச் பாக்ஸ் அடைக்கணும், அவ்வளோதான். மற்ற எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இடையிலே பாத்திரமும் கழுவி முடிச்சிடுவேன். அதுக்கு இடையில இவனும் எழுந்திரிச்சிருவான். இன்றைக்கி லேட் ஆகிட்டு இல்லைன்னா நான் எப்போ எந்திரிக்கணும் அப்போனே அப்போவுமே இவனும் எந்திரிச்சிருவான். தேங்காய் சட்னிக்கு வந்து மிளகா, தேங்காய், பொரிகடலை, கொஞ்சம் புளி, வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அரைச்சி தாளிச்சிருங்க. இதுதான் எங்கள் வீட்டில் டிஃபனு, லன்ச்சு. ரசம் பாத்திரத்தை திறந்தோன்னே அப்படியே செம்ம ஸ்மெல்லு. எனக்கு ர ரசம் ரொம்ப பிடிக்கும். என் ஹஸ்பண்டுக்கு மல்லி துவையல் ரொம்ப பிடிக்கும். ரைஸு என் ஹஸ்பண்டுக்கு வெண்டைக்காவும் ரொம்ப பிடிக்கும். அவன் சட்னி காரமாக இருந்துச்சுன்னு சாப்பிட மாட்டேன்ட்டான். அதனால் அவனுக்கு இட்லியில் பால் ஊற்றி கொடுக்கறதுக்காண்டி வதக்கியிருக்கேன். எஸ், லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணியாச்சு. இதுதான் என்னையோட லன்ச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக கண்டிப்பான முறையில் சப்ஸ்கிரைப் பண்ணவும். பாய்.